அப்ப இந்த இதுக்கு மாற்றமா தானே இந்த பள்ளியாசல்ல ஒரு துவா இருக்குது. சத்தம் போட்டு ஓதி 50 பேர் ஆமீன் சொன்னா சத்தம் போடணும்ல. எல்லாரும் ஆமீன் சொல்ல வேண்டுமாக இருந்தால் சத்தம் போட்டதான் ஆமீன் சொல்ல முடியும். அது போக இதை செய்யறாங்க பல. அது இன்னொன்னு கவனிக்கணும். எதுக்கு இதை செஞ்சாங்க தெரியுமா? எதற்கு செய்தார்கள் என்று கேட்டா, உங்களை வந்து இறைவன்ட்ட கேட்கக்கூடியவர்களாக நீங்கள் மாறிவிட்டீர்களே ஆனால் அஜர்த்துக்கு வேலை இல்லை. என்ன கருத்து மனசுல பதிஞ்சிரும், நம்மளே கேட்டுக்கலாம்னு தொழுதுட்டு டெய்லி நீங்களே கேட்டீங்கன்னு வைங்களேன், அப்புறம் ஏன் அவரை கூப்பிட்டு கத்தமாக கூப்பிடுறீங்க? அதுக்கு நீங்களே ஓதிட்டு போயிருவீங்க. பாத்தியாக்கு எங்க அது நீங்களே செய்துட்டு போயிருவீங்க. அப்ப இந்த மனிதர்களுக்கு வந்து துவா அல்லாட்ட கேட்க தெரியாதுங்கிறத என்ன செய்யணும், உண்டாக்க வேண்டும். அல்லாவுக்கு கேட்க உனக்கு சக்தி இல்லை, உனக்கு தகுதி இல்லை, உனக்கு திறமை இல்லை, உனக்கு அதுக்குரிய நாலேஜ் இல்லை அப்படிங்கிற மாதிரியாக அவர்களுக்கு அந்த கருத்துருவாக்கத்தை உள்ளத்துல ஏற்படுத்தினால் பள்ளிவாசல்ல கேட்காதவன் வெளியே கேட்க அப்பா செத்து போயிட்டாங்கன்னு வருவான். அப்ப என்ன செய்யணும்? அதுக்கு துவா ஓதணும். ஓதிட்டு போடான்னு சொல்ல வேண்டியானே, வாங்க வச்சிருத்து ஓதுங்க, எங்களுக்கும் தெரியாத, நீங்க ஓதி தானே ஆமீன்னு சொல்லி பழகி இருக்கிறோம், இதை நீங்கள் ஓதிட்டு போயிருங்க. இப்படி சம்பாதிப்பதற்காகத்தான் இது என்னஞ்சாங்க, அல்லாஹ்ட்ட மனுஷன் தூரமாக்குவது. அடியானை நேரடியாக அல்லாஹ்விடத்தில் பேச விடாமல், நேரடியாக முறையிட விடாமல், நம்முடைய கோரிக்கைகளை அல்லாஹ்விடத்தில் வைக்க முடியாமல், உனக்கு கேட்கல உனக்கு சேர்த்து நான் தான் கேட்பேன், என்னை மாதிரி அஜர்த்து தான் உனக்கு கேட்பாங்களே தவிர நீ கேட்காத. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, ஒவ்வொரு சஹாபியும் கூப்பிட்டு சலாம் கொடுத்த பிறகு தொழுகைக்கு பிறகு இந்த துவாவை கேட்க நீ மறக்காதே, இந்த துவாவை கேட்க மறக்காதே, இந்த துவாவை ஓதிக்கொள் என்று கற்றுத்தான் கொடுத்தார்கள். தொழுது முடித்த பிறகு ஓத வேண்டிய துவாக்களை நான் ஓத நீ ஆமீன் சொல்லும் சொல்லித் தரவில்லை. இன்னும் சொல்ல போனா இந்த அஜர்த்தை விடுங்க, அல்லாஹ்வுடைய ரசூலுடைய துவா பவர்ஃபுல்லா இல்லையா? நம்ம எல்லாம் கேட்கிற துவாக்களை விட அல்லாஹ்வுடைய ரசூல் துவா என்னது? கண்டிப்பா பவர்ஃபுல்லானது, இஹ்லாஸானது, அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்வதற்கு அதிகம் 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 வாய்ப்பு உள்ளது. ஒன்று ரெண்டு அல்லாஹ் நாடியதை வேண்டால் ஏற்காமல் விடலாம். அந்த அளவுக்கு அல்லாஹ்வால் கபூல் செய்யப்படுவதற்கு அதிக அருகதை பெற்ற துவா யாருடைய துவா? ரசூலுடைய துவா. அந்த துவாவுல அவங்க ஓதி ஆமீன் சொல்லுவதை ஏற்றுக்கொள்ளலாம். ஏன்? ரசூல் நம்ம கேட்கறது ரசூல் கேட்கிற ஒன்னா, ரசூல்லா கேட்கறது நம்ம கேட்கறது சமமாகுமா அப்படின்னு சொல்லி அதையாவது ஏற்றுக்கொள்ளலாம். அதே இல்லைன்ட்டாங்க. இப்ப நீ அஜர்த்து வந்து ரசூலோட பெரியாளா? நீங்க கேட்டா கண்டிப்பா ஏத்துக்கிறோம், நீங்க கேட்டா நல்லா ஏத்துக்கிறோம். நீங்களாவது காசுக்கு தொழுவிக்கிறீங்க, நாங்க வந்து மக்கள் வந்து காசுக்கு தொழுவல, எங்க கடமைக்கு தொழுவுறோம். யாரு நல்லா ஏத்துக்கிறோம்? கொடுக்குற சம்பளத்துக்கு தொழுவிக்கிறான், அதை ஏற்றுக்கொள்வானா? அல்லாவுக்கு பயந்து அவன் சுய கடமையில் அவனா எல்லாத்தையும் போட்டு வர்றானே, அதை ஏற்றுக்கொள்வானா? எது ஏற்றுக்கொள்ளத்தக்கது? அப்ப எதுக்காக நீ இது அல்லாவுக்கு மனுஷனுக்கு திரை போடுறீங்க? மதுஹபு என்கிற பெயர்ல அல்லாஹ் ரசூல் இல்லா சட்டத்தை உண்டாக்கி கொண்டு அப்படி இந்த ஆட்டை கழுதையாக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆட்டை கழுதையாக்கின கதை தெரியுமா இல்லையா? ஒரு மனிதனை வந்து தவற திருப்பி திருப்பி சொன்னோம்னு சொன்னா அந்த தவறான கருத்து அவன் மைண்ட்ல செட் ஆயிருமா. அதுக்கு வந்து ஆட்டை கழுதையாக்குன்னு சொல்லுவாங்க. என்ன ஆட்டை கழுதையாக்குறதுன்னா, ரெண்டு பேரும் நினைச்சிருக்காங்க, ஆட்டை வாங்கிட்டு வர்றான்.
ஆட்டுக்குட்டியை வாங்கிட்டு வரும்போது இதை நம்ம அபகரிக்கணும்னு கொஞ்சம் 4 பேர் பிளான் பண்றாங்க. பிளான் பண்ணி 4 இடத்துல நின்றுக்கிட்டாங்க. 4 இடத்துல நின்றுக்கிட்டு அவன் ஆட்டை தூக்கிட்டு வர்றானா, என்னடா கழுதையை தூக்கிட்டு வர்றேங்கிறான். அவன் ஆட்டை தான் கூட்டிட்டு வர்றான். ஒருத்தன் இடம் மறிச்சு என்ன செய்யறான், என்னடா கழுதையை தூக்கிட்டு வர்ற, அவன் கிறுக்கு பையன், நம்ம ஆடு சந்தையில வாங்கிட்டு வர்றான் கழுதைங்கிறான் அப்படின்னு கொஞ்சம் ஸ்டடியா வந்துட்டு இருக்கிறான். இன்னொரு 100 மீட்டர் போன பிறகு ரெண்டாவது ஆள் நிக்கிறான். என்னடா நல்லா தான்டா என்ன கழுதையை எதுக்கு வாங்கிட்டு போற, நீ என்ன வண்ணா பயல அப்படிங்கிறான். அவனுக்கு என்ன, அவனும் சொல்றான் இவனும் சொல்றான், நம்ம தான் தப்ப, நமக்கு தான் அப்படி தெரியுதோ இருக்குமோன்னு, அது இருக்க நல்லா ஆடு மாதிரி தானே இருக்குது அப்படிங்கிறான். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் போனானா அப்ப அவன் செய்யறான் மூணாவது ஆளு, ஏன்டா கழுதை வாங்கிட்டு போற அப்படிங்கிறான். 3 பேர் சொல்லிட்டாங்க, நம்ம ஆடு நினைச்சிட்டு வரோம், அவனும் சொல்றான் இவனும் சொல்றான் இவனும் சொல்றான். அப்ப இதை அநேகமா கழுதையாவும் இருக்குமோ, நம்ம பார்வை தான் அப்படி மங்கி போச்சோ, நம்மளதான் ஏமாத்தி விட்டாங்களோன்னு ஒரு முக்கால்வாசி வந்துட்டான். நாலாவது இடத்துக்கு வந்து அவனும் கழுதையை சொன்னானா, ஏன்டா கழுதை வாங்கிட்டு போறேன்னு அப்படி போட்டு ஓடி போயிட்டான். இந்த கழுதை எனக்கு வேணாம்னு. இப்ப என்ன ஆச்சுன்னு சொன்னா, அது ஆடாக இருந்தா கூட கழுதை கழுதை கழுதைன்னு ஒரு 4 இடத்துல மைண்ட் செட் ஆனவுடனே அவனும் கழுதை நினைச்சிட்டான். அந்த வேலையை தான் பார்த்துருக்காங்க. சலாம் கொடுத்த பிறகு உனக்கு கேட்க தெரியாது, லோகர்லையும் கேட்க தெரியாது, அசர்லையும் கேட்க தெரியாது, மகரிப்லையும் கேட்க தெரியாது, இஷாவிலையும் கேட்க தெரியாது, சாவரரும் கேட்க தெரியாது, நான் தான் உனக்கு கேட்பேன். அப்ப என்ன மனசுல உட்கார்ந்து வச்சு அல்லாட்டும் நம்ம கேட்க இயலாது, எதா இருந்தா அவரை கூப்பிடு, கல்யாணம் அவரை கூப்பிடு, கருமாதிக்கு அவரை கூப்பிடு, பேர் வைக்க அவரை கூப்பிடு, அதுக்கு செஞ்ச வேலை தான். அவரை கூப்பிடுங்கிறோம்ல, அவரை கூப்பிட வைப்பதற்காகத்தான் இப்படி உங்களை மூளை செலவை செய்து ஒரு தவறான சித்தாந்தத்தை உங்களிடத்துல பதிச்சிருக்கிறார்கள். அப்ப இந்த கூட்டத்து வாங்குறது மார்க்கத்தில் உள்ளதா? பள்ளிவாசல்ல செய்றீங்கல்ல, அல்லாஹ்வுடைய பள்ளியில உட்கார்ந்துகிட்டு அல்லாஹ் சொன்னதுக்கு மாத்தமா செய்றீங்க. இன்னும் சொல்ல போனால் துஆக்கள் என்பது நம்ம எல்லாரும் ஒரே தேவையா இருக்கும், நம்ம அனைவருக்கும் ஒரே மாதிரி தேவையா இருக்கும், மாறுபட்ட தேவை இருக்கும். இப்ப அஜர்த்துக்கு என்ன செய்யுது, எல்லாமே ஆம்பளை பிள்ளையா இருக்குன்னு வைங்க, ஒரு ஆசைக்கு பொம்பளை பிள்ளைன்னு நினைக்கிறார் அஜர்த்து. அவர் யாரெல்லாம் எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை தான் அரபில கேட்டுருவாரு. 7 பொம்பளை வச்சுக்கணும் ஆமீன்மா. இவரு 7 ஆம்பளை பிள்ளையா இருக்கனால என்ன செய்யறாரு, யாரெல்லாம் எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளைய தான் கேட்டுருவாரு. அவருக்கு அது ஓகே. அரபி உனக்கு அரபி தெரியாது, நீ என்ன செய்யற ஆமீன்கிற. அப்ப என்ன அர்த்தம்? நீ யாரு, உனக்கு 7 பொம்பளை பிள்ளை ஏற்கனவே இருக்குது, யாரெல்லாம் பொம்பளை பிள்ளைய தான் கேட்கும்போது 8வது பொம்பளை பிள்ளைன்னு கேட்கறதாவது இது தேவையா உனக்கு? அவன் தேவை வேற, உன் தேவை வேற. அவனுக்கு அவன் கேட்கட்டும், உனக்கு நீ கேட்டு போ. அவரவர் தேவைக்கு அவரவர் கேட்டுக்கொள்ளணுமே தவிர எல்லாத்தையும் சேர்த்து ஹோல்சேல் அவர் ஏன் கேட்கிறாருங்கிறேன். இப்படி சிந்திச்சு பார்த்தாலும் தப்பா தெரிகிறது. இஸ்லாம் மார்க்கம் புரோகிதத்தை ஒழித்த மார்க்கம்னு பெருமையா சொல்றோம். இவங்க புரோகிதத்தை உண்டாக்குனாங்க. இதனால் ஏற்பட்ட இன்னொரு விளைவு என்ன தெரியுமா? தர்காவுல போய் நேரடியாக கேட்கறான். பாருங்க வேடிக்கை, அல்லாட்ட நேரம் கேட்க மாட்டாங்க. இப்படி சொல்லி சொல்லி பார்த்தவொடனே நமக்கெல்லாம் அல்லாட்ட நமக்கு இந்த இருக்காங்க கபூர் இருக்கு, அங்க போய் முட்டுவோம், அங்க போய் என்ன செய்வோம் கேட்போம்னு சொல்லி அதுல நேரம் கேட்கிறவன்லாம் இருக்கான். நான் ஒரு ஆண்டவரேன்றான், அதெல்லாம் கூப்பிட தெரிகிறது, அல்லாஹ் கூப்பிட மாட்டேங்கிறான். அப்ப இந்த மாதிரியான ஏகத்துவத்தில் வெளியேற்றக்கூடிய வகையில் இந்த மதுகபுக்காரர்கள் பள்ளிவாசல்ல செய்யறாங்களா இல்லையா? எப்படி மார்க்கம் ஆகுங்கிறேன். இப்படி மார்க்கத்துல இல்லாத அல்லாஹ்வுடைய பள்ளியில இந்த மாதிரி கூத்து பண்ணீங்கன்னா எப்படி மார்க்கமாக?